அன்பான மக்களே, இன்னைக்கு அவார்ட் ஃபங்க்ஷன் வந்து பார்த்துருச்சு. பார்த்ததில் ஒன்றே ஒன்று தெரிஞ்சதுங்க, விஜய் காவேரிக்கு மட்டும்தான் அவார்டு, மகாநதிக்கு கிடையாது. மகாநதி டீம் ஃபுல்லாக வந்து வாங்கலை, விஜய் காவேரிக்கு மட்டும்தான் கொடுத்தாங்க. அப்போ வந்து இவ்வளோ ஃபேன்ஸ் இருக்காங்களே, இது நீங்களாக வச்சுக்கிட்டீங்களா அப்படின்னு சொல்லி கேட்கவே விஜய்க்கு வந்து பயங்கரமாக டென்ஷன் ஆகிட்டார். அவரோட பயங்கரமாக ரியாக்ட் பண்ணிட்டாரு அப்படின்னு தான் சொல்லணும். அதை காவேரி வந்து இது பண்ணிட்டாங்க. நிஜமாவே வந்து கஷ்டமாக இருந்ததுங்க. என்னங்க ஒரே ஒரு அவார்டு பெஸ்ட்டு பேர் அப்படின்னு அதை கூட எடுத்து இது கொடுத்து இங்கே வச்சுட்டு போக வேண்டியதானே அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு இருந்தது. ரொம்பவே கஷ்டமாக இருந்ததுங்க. சீரியல் வந்து எனக்கு தெரிஞ்சு அழகாக காட்டுற எடிட்டர், அதுக்கப்புறமா வந்து சூப்பராக எழுதுகிற ரைட்டர், அதுக்கப்புறமா வந்து சூப்பராக வடிவமைச்ச ஆர்டிஸ்ட்டை வந்து அழகாக எழு எடுக்கிற டைரக்டர், அதுக்கப்புறமா வந்து கூட நடிக்கிறவங்க. விஜய் காவேரி மட்டும் அந்த சீரியல் நடிக்கலை இல்லையா, மற்ற எல்லோரும் தான் நடிச்சிருக்காங்க. அவங்களுக்கும் ஏதாவது ஒரு அவார்டு கொடுத்துருக்கலாம். நிஜமாக எனக்கு தெரிஞ்சு யாருக்குமே கொடுக்கலங்க. சும்மா இருந்தாங்க வச்சுக்கோங்க, சோசியல் மீடியாலாம் ஃபுல்லாக உங்களை பற்றி தான் பேசுகிறாங்க. உங்களுக்கு அவார்டு கொடுக்கலன்னா கழுவி கழுவி ஊற்றிடுவாங்க அப்படின்னு நினச்சாங்களோ என்னமோ தெரியல. விஜய் காவேரிக்கு மட்டும் கொடுத்துட்டாங்க. எனக்கு ரொம்பவுமே கஷ்டமாக இருக்குங்க. ச்சே, உண்மையாக வந்து அய்யனார் துணைக்கு எந்த அளவுக்கு கிடைச்சதோ அது எனக்கு பயங்கர சந்தோஷம். அந்த சீரியலே என்னோடய ஃபேவரெட் தான். நம்மளோட கோகுல் வில்லேஜஸ் டீம் தான், நம்மளோட ரைட்டர் தான். சரியா, நான் அதெல்லாம் எதுவுமே சூப்பரான விஷயம், ரொம்பவே சந்தோஷப்பட்டேன் நான். ஏங்க விஜய் காவேரிக்கு மட்டும் குமரனுக்கு கொடுத்துருக்கலாம், நிவீனுக்கு கொடுத்துருக்கலாம், ஆ இந்த மாதிரி பசங்களுக்கெல்லாம் கொடுத்துருக்கலாம் இல்லையா? அடுத்தடுத்து அவங்களுக்கு மோட்டிவேஷனாக இருக்கும்ல. எனக்கு நிவீனுக்கும் குமரனுக்கும் கொடுக்காததாங்க எனக்கு கொஞ்சம் வருத்தம். அது பேரு பேராக கொடுக்கலனா கூட சோலோவாக அவங்க ரெண்டு பேர்த்துக்கும் அவார்டு கொடுத்துருக்கணும். எனக்கு ரொம்பவே நான் வந்து எதிர்பார்த்தேன் இந்த தடவை குமரனுக்கும் நிவீனுக்கும் ஏதாவது ஒரு அவார்டு கிடைக்கிறதுக்கு, யாருக்காவது ஒரு ஆளுக்கு கிடைக்கணும் அப்படின்னு நினச்சேன். ஆனால் எதுவுமே கிடைக்கலங்க விஜய் காவேரிக்கு. அதுதான் அவருக்குமே பிடிக்கல. லாஸ்ட் டைம் எங்களுக்கு ஒரே ஒரு அவார்டு தான் கிடச்சிருக்கு, அது உங்களுக்கு தான் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக வருத்தத்தோடு வந்து பதிவு பண்ணார் விஜய் அப்படின்னு தான் நான் எடுத்துக்கிறேன். நிஜமாகவே அவரோட ரியாக்ஷனே ஒரு மாதிரி இருந்தது. ரொம்பவே கஷ்டப்பட்டார். எல்லாருமே உழைக்கிறாங்க, எல்லாருமே எஃபர்ட் போடுறாங்க, எல்லாருமே கஷ்டப்பட்டு நம்ம கூட நடிக்கிறாங்க, நம்ம மட்டும் அவார்டு வாங்குகிறோம், அவங்க வாங்கலையே அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு வருத்தம். நிஜமாகவே அவரை பார்க்கும்போது மனசார அந்த மாதிரி தான் வருத்தப்பட்டார். எனக்குமே வருத்தம் தாங்க. என்ன தான் பண்ணி வச்சுருக்காங்க, ஒரு ப்ரொமோ கூட போடலையே விஜய் காவேரி பற்றி மகாநதி பற்றி அப்படின்னு சொல்லிட்டு லாஸ்ட்டாக அப்படியே கட் பண்ணி டக்குன்னு அவார்டை கொடுத்து முடிச்சு விட்டாங்க. எதுவுமே வந்து பண்ணல அப்படின்னு தான் நான் வந்து சொல்லுவேன். ஒரு சின்ன செலிப்.